வணக்கம். இது சிக்ஷாவின் 60 நொடியில் அவசிய தகவல். சைவத்தில் இருக்கக்கூடிய 63 நாயன்மார்கள்ல மிக முக்கியமான 3 பேர், 4 பேர் சொல்லுவோம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இவங்க 4 பேருக்கும் ஆளுடைய அப்படிங்கிற வார்த்தையை வச்சு ஒரு பெயர் இருக்கு. திருஞான சம்பந்தர் ஆளுடைய பிள்ளை, திருநாவுக்கரசர் ஆளுடைய அரசு, சுந்தரர் ஆளுடைய நம்பி, மாணிக்கவாசகர் ஆளுடைய அடிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை எப்படி எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கிராமங்கள்ல சொல்லுவோம், புள்ளைய கொடுத்து சம்பந்தம் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப பிள்ளை சம்பந்தர், சம்பந்தம் பண்றது பிள்ளைய கொடுத்து தான் பண்ண முடியும். அதனால திருஞான சம்பந்தர் ஆளுடைய பிள்ளை. திருநாவுக்கரசர் அவர் வார்த்தையிலேயே அரசர் அப்படின்னு இருக்கு, அதனால அரசு ஆளுடைய அரசு. சுந்தரர் அப்படிங்கிறத சுதந்திரர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திரர் அப்படின்னா நம்பி, நம்பி வந்தால் சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால சுதந்திரர் நம்பி. அப்ப சுந்தரர் ஆளுடைய நம்பி. மாணிக்க வாசகர், வாசகர அடிகள் அப்படின்னு சொல்றோம், ஆளுடைய அடிகள்னு சொல்றோம். அடிகள் அப்படிங்கிறது நிறைய அடிகள் இருக்கக்கூடிய பாடல்களை படிக்கிறவங்க தான் நல்ல வாசகராக முடியும். அதனால மாணிக்க வாசகர் ஆளுடைய அடிகள்.